ஏ எங்கயா கூட்டு போற?
நீ தானே சாப்பிடணும் சொன்ன, வவுறு ரொம்ப தானே சாப்பிடணும். வா, குன்றத்தூர்ல இந்த போல கடை எங்கேயும் பாத்துக்க முடியாது. வா, நான் காமிக்கிறேன். சூப்பரா இருக்கும் உங்க பரோட்டாலாம். நீ மட்டும் சாப்பிட்டுக்கினே இரு. இன்னும் வேணுமா வாங்கி சாப்பிடு. உக்கார். ஏம்பா சர்வர் யாருப்பா?
சர்வேர்லாம் இங்க இருக்க மாட்டாங்க, தாலுகா ஆபீஸ்ல போய் கேட்கணும்.
யோ அவன் சர்வர் கேட்கல, சர்வீஸ் மேல கேட்டாரு. இவன் ஒருத்தன் படிக்காத தப்பு.
என்ன வேணும் சொல்லுமா? எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் தான் நம்ம கடையில.
டேய் கபோதி, அப்ப கல்லாப்பட்டி தெரியலையா?
கரோடு மூஞ்சியா, நீ என்ன சாப்பிட்றதுக்கு வந்தியா, கல்லாப்பட்டி திருடத்துக்கு வந்தியா?
என்ன இருக்குது கேட்டா என்ன இருக்குதுன்னு சொல்லு. சீப் அண்ட் பெஸ்ட் மட்டும் சொல்ற எப்படி?
5 ரூபாய் பரோட்டா, எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
5 ரூபாய்ண்டி. நீ 5 ரூபா, நான் 5 ரூபா. அன்லிமிட்டெட் பழுகுது. எவ்வளவு பரோட்டானா சாப்பிட்டுக்கலாம். சைடிஸ் கேட்போம். என்னப்பா இது, வேற என்ன இது?
மட்டன் தலைகறி, போட்டி, காடை, ஆம்லெட்டு, ஆஃப் பாயில், கலக்கி எல்லாம் இருக்குது. நடக்கிறதுல இருந்து பறக்கிறது வரையும் இருக்குது.
ஏங்க 5 ரூபாய்க்கு இவ்வளவு சைடிஸா? வாங்குங்க, எல்லாத்தையும் சாப்பிடலாம்.
ஏம்பா தலைகறி ஒண்ணு எடுத்துன்னு 4 பரோட்டா எனக்கு. உனக்கு என்ன வாங்கினா?
2 பரோட்டா.
ஏண்டி 5 ரூபா தண்டி அன்லிமிட்டெட். சைடிஸ் வேற நிறைய தராங்க, வாங்கி சாப்பிடா. அவ தெரியாம சொல்லுவா, அவளுக்கு 4 பரோட்டா எடுத்துங்க, ஒரு காடை எடுத்துட்டு வாங்க.
இதுங்கெல்லாம் சோத்திய பார்த்துருக்காதா? சோத்து மூட்டைங்க. அனாமத்தா கிடக்குது, ஆதரவு கொடுக்குறேன்.
எங்க பசியா?
அனாமத்தா கலந்தது ஆதரவு கொடுத்தேன். உங்க
போ போ, நீ யார் யாருக்கு ஆதரவு கொடுன்னு தெரியும்.
என்னங்க சாப்பாடு தூக்கி போட்டு போறாங்களே?
பின்ன 5 ரூபாய்க்கு வாயில எடுத்து ஊட்டி விடுவாங்க. தூக்கி போட்ட நான் எடுத்து சாப்பிடுறீங்க.
குழம்பு இருக்கிறதுமே இப்படி போட்டு முக்கற. இன்னும் எத்தனை பரோட்டா திம்பியா நீ?
இந்தப்பா சாப்பிடலாம். சால்னா இதை துண்டிக்கிறான்.
எப்பயா சால்னா சும்மா லேட்டா தருவா. போய் பரோட்டா தையா, வெறும் காலில் வச்சுன்னா குடிக்கிட்டா போ.
என்னடா இது, சால்னாவே எந்த காட்டு காட்டுறாங்க? கறியெல்லாம் வயசு தோன்றான். விட்டா பக்கெட்டியே க்ளோஸ் பண்றோம் உங்களுக்கு, பக்கெட் ஏத்து முன்னும்.
இங்க பையா சால்னா இருக்கட்ட, போ போய் பரோட்டா தா போ.
அங்க ஒருத்தன் பேய் மாதிரி தோன்றாமா பரோட்டா. பரோட்டா இருக்குதா இல்லையா?
வரத்துக்குமா நேரமா இது வேற.
என்னடா இது, 4 பரோட்டா ஒரே அடி அமுக்கிட்டான். இது என்ன வாயா இல்ல காவாயா?
யோ பரோட்டா தாயா. யோ என்ன இது?
தலை கறி.
இதுல வேற தலைகள். போயா போயா.
என்னடா இது, காஞ்ச மாடு கம்மங்கொல்ல வந்த மாதிரி போட்டு மேயிறான அப்படியா? ஒன்னோட ஒண்ணு நாய் மாதிரி அடிச்சுக்குதுங்க போயிரு. வர இரு, இதுதான் காடை.
அது எங்களுக்கு தெரியாதா? போடா. இந்தம்மா.
கண்ணை கழட்டி வச்சா கூட நீ துண்டுருவே, அப்பேற்பட்ட ஆளாகிற.
ஆட்டு கண்ணு தனியா வைக்கிறாங்க, கண்ணு வச்சு பண்றான்.
ஐயோ வாய முடின்னு சாப்பிட்டியா?
வாயை மூடி எப்படி சாப்பிட முடியும்?
சும்மா பேசுறேன்னு வச்சுக்க காடையில வச்சு பண்ண.
அது கண்ணை குத்து இல்லடி, வச்சு சாப்பிடுங்க.
எலும்புக்கு பிறந்தவன் எலும்பு கூட விட மாட்டானே.
அப்பா, இவ்வளவு கம்மி சம்பளம் வாங்கின்னு எப்படி சாப்பிட்டு இருக்கிற இந்த மெட்ராஸ்ல?
வாடா வாடா. எங்க போனான் அவன்? சும்மா ஒரு 12 பரோட்டா வச்சா ஆளே காணோம். இது உன் தட்டு எடுத்து சாப்பிடுவேன்.
எப்பா யாரு இப்படி பூந்து விளையாடுறான்?
குரங்கு எடுக்க மாட்டான், குரங்கு எடுக்க மாட்டான். என்ன என்னைய பாக்குறீங்க? வயிறு வலிக்கு கண்ணு வைக்காதீங்க.
என்னடா இது, மாஸ்டர் வேற கை வலிக்குதுன்னு பரோட்டாவை போடல. அந்த பக்கம் போனா அவன் பரோட்டா கேட்பானே. புது கஸ்டமரை பார்ப்போம். ரொம்ப என்ன ஓனா
பரோட்டா
மூஞ்சி மாசம். ஏய் தம்பி, ஏய் இங்க பாரு. இப்ப வந்தவங்களை கேக்குற, நான் எப்பல இருந்துக்கிறேன். ஓ பரோட்டா எடுத்துவா.
அந்த மாஸ்டர் வேற செக்கா திட்ட போறான் என்ன இவன் தோன்றதுக்கு.
ஒரு ஒரு வாட்டும் நானே கை விட்டு எடுப்பா. இப்ப டயர்ட் ஆயிட்டா, நீ எடுத்து போடு. ஓகே, நீ கீழே போடுற, நான் அதை பௌத்துல போட போறேன். தம்பி சால்னா எடுத்துன்னு வா.
இவன் கொடுக்குற சம்பளத்துக்கு இவனுங்களுக்கு நடந்து நடந்து நம்ம உடம்பு கூடும் பொழுது. இந்தா குடி.
நீ ஏன்டா சிரித்துக்கிற? 5 ரூபா தான் நான் பரோட்டா. உனக்கு நான் ஓனர் கொடுக்குறாரு, வேலை செய்யறோம் குடுத்துட்டு போறான்.
ஒரு பரோட்டாக்கு ஒரு கரண்டி போதும், சும்மா எடுத்து ஊத்திங்கிற அப்படியே.
சால்னா நான் உத்தரமா நீ ஊத்துனா தானே கம்முன்னு இருப்பாங்களே. என் மூஞ்ச பார்த்து திப்பி போறேன் பாரு. அத்தாட்ட வர வச்சு ஊத்து. என்ன பாத்துக்கிறாரு? இதை பட்டு புட்டு வாயில போடு.
இப்போ ஏன் எலும்பு துண்டுக்கு நாய் அலையிற மாதிரி அழிஞ்சு அழிஞ்சு துண்ணுங்கிறான். இந்த ரெண்டு தடிமாடு என்ன கேட்க போய் தெரியலையா? எப்பா என்ன ஒண்ணு உங்களுக்கு?
ரெண்டு ரெண்டு பரோட்டா ஒரு சிக்கன் தொக்கு எடுத்துன்னு வாங்க.
இன்னைக்கு ஓனருக்கு சரியான வேட்டை தான்.
யோ, பரோட்டா எடுத்துன்னு வந்து வச்சிட்டியா? எதுல தொட்டுன்னு சாப்பிடுறது? போய் சால்னா எடுத்துன்னு வாயா.
என்ன தொட்டுன்னு சாப்பிடு.
அட நாத்த முடிச்சு உன்னை தொட்டுன்னு என்ன பண்றது? போய் சால்னா எடுத்துன்னு வாடா.
எதிர் இருக்கிறவனை நம்பாதீங்க. இந்த பார், உங்க தட்டுல கூட கை விட்டு எடுத்து துண்ணுவான். அவன் இவ்வளவு நேரம் துண்ணதை பார்த்து நானே பயந்து போய்க்கிறேன்.
யோ, அவன் வீட்டு காசு அவன் தூண்டுறான், போய் எத்தனை வாயா சால்னாவன்.
இவன் துண்ணது பார்த்தாதுன்னு எதிரில் இருக்கிறவன் வேற மிரட்டுங்கிறானுங்க. நேத்தா பண்றது? கால்னா தானே ஓனா. இந்தா குடி கால்னா.
அம்மா இருப்பா, நான் ஊத்திக்கிறேன்.
ஏய் எவ்வளவு தாண்டா குடி பெய்யுங்க?
ஏய் எங்க பொண்டாட்டிப்பா, நான் சாப்பிடுமா. ஏய் என்ன கொஞ்சம் ஊத்திக்கிறேன்.
டேய் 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 புறா, அந்த பரோட்டா பாரு நீச்சல் வச்சுக்குது சால்னாவில.
எங்க என்ன கொஞ்ச நேரத்துக்கு
யோ, நான் கொண்டு வந்துருக்கிட்ட எங்கேயா சிக்கனு?
கிச்சன் அங்க இருக்குதியா?
யோ, கிச்சனை கேட்கலையா? Chicken chicken.
நான் காது செவிடா எனக்கு இன்னும் என் சைக்கிள்லாம் காமிக்கிற.
யோ, வெறும் சிக்கனை சாடாங்க, போய் பரோட்டா எத்தாயா.
என்னடா இது, எவனும் வேற லெவல்ல இருக்கிறானே.
எப்பா பரோட்டா எல்லாம் க்ளோஸ். இன்னும் ஸ்கூல் பசங்களுக்கு மட்டும்தான் இருக்குது பரோட்டா, உங்களுக்கெல்லாம் கிடையாது. கிளம்பு.
கிளம்பா. வாயில இருந்து சொன்னா எப்படி? ஒருத்தனை உட்கார சாப்பிட சொல்லிட்டு வவு ரொம்ப சாப்பாடு போடணுமா இல்லையா? என்னப்பா நீ? வா கை கழுவு, வா.
சரி சரி, காசு கொடுத்துட்டு கிளம்பு.
சரியா கை கழுவிட்டு வரேன்.
பார்க்க கேடி மாறிக்கிறான், எவனா ஓட்டு போறான். உஷாரா கேட்ல நிக்கணும்.
யோ காசா கேட்டா 5 ரூபா பில்ல தருவா, 10 ரூபா நோட்டை தருவோம் ஒன்னா.
எத்தனை பரோட்டா சாப்பிட்டேன்னு ஞாபகம் இருக்குது அவனுக்கு?
யோ, சாப்பிடுங்கிட்ட பேசிக்கிறேன், போய் பரோட்டா தையா.
பரோட்டா தானே போட்டு எடுத்துன்னு வரேன்.
யோ அவனு மட்டும் போட்டு எடுத்துன்னு வரன்றா, எனக்கு இல்லைன்றா.
அது இருக்கட்டும், நீ சாப்பிட்டு காசை குடி.
கை காடு வச்சுக்க, இன்னும் 2 ரூபா கொடுமா. இந்தா இது டிப்ஸ் தனியா வச்சுக்க.
என்ன பிச்சைக்காரனுக்கு போடுற மாதிரி சில்லறையா போடுற? உன் கணக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுமா உனக்கு? போய் ஓனர்கிட்ட பேசு, போ போ.
சாப்பிட்டு வெறும் 10 ரூபா தானே, கூப்பிடு அவனை.
நீங்க ஒருத்தர் அவன் பின்னால் நிக்கிறான் பாரு, பாறாங்கல்லு மாதிரி.
எப்பா 10 ரூபாயா கொடுத்த?
பொய் புழுறான் போட்டானே 12 ரூபா கொடுத்தான், 2 ரூபா டிப்ஸ் வேற கொடுத்தான்.
பேக்கு தீனி பண்ணாரா? உன் கணக்கு என்னன்னு அங்க ஓனர் கேளு.
என் கணக்கு எனக்கு தெரியாதா? ஓனர் அந்த 32 பரோட்டா, ஒரு தலைகறி, ஒரு காடை, 2 ஆஃப் ஆயில், இதான் கணக்கு. மொத்தம் என்ன சொன்ன நீ? 5 ரூபா தானே பரோட்டா சொன்ன.
தம்பி இவருக்கு பேச தெரியாது. பரோட்டா 5 ரூபா தான், சீப் அண்ட் பெஸ்ட் தான். ஆனா ஒரு பரோட்டா 5 ரூபா, சாப்பிட்டது 32 பரோட்டா 160 ரூபா. ஒரு காடை 90 ரூபா, ஒரு தலைகறி 90 ரூபா, 2 ஆஃப் ஆயில் 30 ரூபா, 370 ரூபாய்க்கு மொத்தம்.
ஓனர் 5 ரூபா எவ்வளவு வேணாலும் சாப்பிட சொன்னான். அதனால தான் தலைகறி பரோட்டா சொல்லிட்டு வாங்கி வாங்கி அப்பிட்டேன் நானு. நீங்க மட்டும் இவ்வளவு காசு ஆகும் சொல்லியிருந்தா ஒரு பரோட்டா வாங்கி பாதி நான் சாப்பிட்டு பாதி என் பொண்டாட்டி கொடுத்துருப்பேன்.
அவ்வளவு கஞ்சனாடா நீ? சாப்பிடும் போது அதை காமிக்கவே இல்லை நீ.
புது பையன் தெரியாம சொல்லிட்டாருப்பா.
அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் ஓனர்? நீங்க நல்லவர் தான், ஆனா இருக்கிற ஆள் சரி இல்லையா? இப்படி கஸ்டமர்ல வெறுப்பேத்தலாமா? பரோட்டாலாம் நல்லா தான் இருக்குது 5 ரூபாய்க்கு. குன்றத்தூர்ல யாராலையும் இவ்வளவு தர முடியாது. தம்பி நீ சொன்ன தப்புக்கு நீ தான் பதில் அளிக்கணும். ஓனர் அவனே வச்சு வேலை வாங்கிக்கிங்க. ஆமா போலாம்.
எவனா போய் என்ன ஓனர் காசு கொடுக்காத போறான், அவனை போய் மடக்கணும் நீ வான்ட்ட.
நீ எங்க போற? இங்க வா. ஏய், யார் மேல தப்பு? உன் மேலதான் தப்பு. ஒரு மாசம் ஃப்ரீயா வேலை செய்ய.